எஜமானனே, வாழ வைக்கும் தெய்வமே, உம்முடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு என்றென்றும் மகிமை உண்டாவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 25:15. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய கண்கள் எப்போதும் ஒத்தாசையாகிய பர்வதமாகிய இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து தான் நமக்கு ஒத்தாசை வரும், நன்மைகள் வரும், உதவிகள் வரும். ஆகவே நம்முடைய கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி இருக்கட்டும். வேலை செய்கிறவர்களை பார்க்கும்போது தங்களுடைய பணிகள் செய்து முடித்த பிறகு உரிமையாளர் அல்லது எஜமானின் கைகளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும். ஏதாகிலும் உதவிகள் கிடைக்காதா, நன்மைகள் கிடைக்காதா, ஊதியம் கிடைக்காதா என்று வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கைகளை உற்று கவனித்து கொண்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, இக்காலை வேளையிலே நம்முடைய கண்கள் எஜமானாகிய இயேசுவின் கைகளை நோக்கி இருக்கட்டும். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் எப்போதும் உம்மையே நோக்கி இருப்பதாக. எங்களுக்கு ஒத்தாசை கிடைக்கும் வரை உம்மையே என் கண்கள் நோக்கி இருப்பதாக. என் கண்களுக்கு முன்பாக உம்மையே வைத்து ஓட, ஒவ்வொரு நாளை தொடங்க எப்போது உம்மையே நோக்கி பார்க்கிற பாக்கியத்தை தாரும். எஜமானனே, இவ்வார்த்தை கேட்கும் அனைவருக்கும் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி தாரும். நன்மைகளை வாரி வழங்கும், கேட்டதையும் கேளாததையும் அள்ளி வழங்கும், எதிர்பார்க்கிற முடிவை தாரும். அனைவரையும் ஆசீர்வதித்து உயர்த்தும், வழி நடத்தும். ஆமென்.